ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பட்டு சாரியில் அந்த முந்தான ஓரத்தில் முடிச்சு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாங்க. சாரிக்கு குஞ்சம் எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சாரியை நல்லா சின்ன சின்ன ஃபோல்டாக மடித்து அதுக்கு மேலே நம்மளோட முந்தான பார்டர் வர மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. சாரியோட ரெண்டு ஓரங்கள்லையும் லைட்டாக இது போல் ட்ரிம் பண்ணி விடுங்க. நம்ம அந்த குஞ்சம் வைக்க போகிறோம் இல்லையா, அந்த த்ரெட்டுக்கு லாஸ்ட்டில் ஒவ்வொரு ரெண்டு எட்ஜ்லேயுமே லைட்டாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது மாதிரி ஒரு எட்ஜில் அந்த எக்ஸ்ட்ரா இருக்க த்ரெட்டை நம்ம சின்னதாக ஊசி வச்சு நம்ம இப்படி எடுத்து விட்டுட்டு லைட்டாக இப்படி எடுத்துகிட்டு கையால் உருவணும் அப்படின்னா இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட்டு கொஞ்சம் கூட சிக்கு இல்லாமல் நீட்டாக வந்துடும். பாருங்கள், இப்போ நான் எடுத்து காட்டியிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி நம்ம வந்து எவ்வளோ நீளத்துக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம லைட்டாக ஒரு சைட்லேருந்து அந்த நீடில் வச்சு லைட்டாக சுரண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு இழுத்தோம் அப்படின்னா அழகாக நம்ம ரெண்டு சைடு கார்னர்லேயுமே ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டோம். அதனால சிக்கு விழாமல் நீட்டாக வந்துருங்க. எங்கேயுமே வந்து இடையில அந்த த்ரெட்டு வந்து சிக்காது. இந்த மாதிரி உங்களோட எவ்வளோ ஹைட்டுக்கு நீங்கள் வந்து சாரிக்கு அந்த சுங்கம் வைக்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ரெண்டு சைட்லேயுமே பார்டரோட ஓரத்தில் ரெண்டு ஓரத்துலேயும் லைட்டாக கட் பண்ணி மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான நீடில்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் சீப்பை வச்சு லைட்டாக சீவி விட்டுக்கோங்க. சாரிக்குனே நல்லா குட்டியாக ஒரு சீப்பு ஒன்று நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதே இந்த அளவுக்கு நம்ம வந்து த்ரெட்டை வேஸ்ட்டு த்ரெட் வந்து எடுத்திருக்கோம். இது மாதிரி ஒரு குட்டி சீப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா இது மாதிரி சீவி விட்டுருங்க. அப்போது நமக்கு சிக்கு இல்லாமல் நீட்டாக வரும். ஒரு அரை இன்ச் அளவுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த அரை இன்ச் அளவுக்கே கடைசி வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு நாட் போடணும். நல்லா ட்விஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எட்ஜு வரைக்கும் நல்லா திருகி விட்டுட்டு அப்படியே லை ஒரு முடிச்சு போட்டு அந்த கிளாத்தை அந்த சாரி அந்த த்ரெட்டை உள்ளேருந்து அப்படியே இழுத்துருங்க. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக நீங்கள் வந்து சாரிக்கு அந்த முடிச்சு வந்து போட்டுடலாம். கரெக்டாக ஈவனாக எடுக்கணும். எடுக்கும்போது ஒரு ஒரு த்ரெட்டு கூட அடுத்த பக்கத்துலேருந்து எக்ஸ்ட்ராவும் எடுத்துடக்கூடாது. இந்த பக்கம் எடுத்திருக்க த்ரெட்டுக்கு முன்னாடி த்ரெட்டு வந்து அடுத்த பக்கமும் போயிடக்கூடாது. அதனால் கரெக்டாக அந்த நீடில் வச்சு, இல்லை ரொம்ப பிகினராக இருக்கீங்கன்னா மார்க் பண்ணிக்கோங்க. அரை இன்ச் அல்லது முக்கால் இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதில் எக்ஸ்ட்ரா த்ரெட்டு எதுவும் போகாத மாதிரி எடுத்துகிட்டு நல்லா ட்விஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ட்விஸ்ட் பண்ணி விடுறீங்களோ, அதாவது நல்லா முறுக்கி விடுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த நாட் போடுறது ஈஸியாக இருக்கும். இதே மெத்தடில் தான் நம்ம இந்த saree ஃபுல்லாகவே முடிச்சு போட போகிறோங்க. இது வந்து பேசிக், ரொம்ப பேசிக்காக சிம்பிளான மெத்தட் தான். இன்னும் நிறைய மாடல்ஸில் சாரீக்கு வந்து முடிச்சு போடலாங்க. இது வந்து ரொம்ப பிகினர்ஸ்க்கு எப்படி போடுறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்காக சிம்பிளான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கோம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோஸில் இந்த மாதிரி நாட்லாம் எப்படி போடுறது அப்படின்னு கற்றுக் கொடுக்க போகிறோங்க. சின்ன சின்ன டிப்ஸு ட்ரிக்ஸ் தாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட டைம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த ஃபினிஷிங்கும் ரொம்பவே நீட்டாக இருக்கும். இப்போது நான் இது ஃபுல்லாக இதே மெத்தடில் தான் போட்டு நாட் போட்டு எடுக்க போகிறேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி டெய்லரிங் வீடியோஸ் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோங்க. Blouse cutting, churidar cutting, ஈஸியாக எப்படி வந்து ப்ளவுஸோட மெஷர்மெண்ட்லாம் கண்டுபிடிக்கிறது, ஒரு ட்ரெஸ் தைக்க எவ்வளோ கிளாத் தேவைப்படுறது அப்படின்னு நிறைய வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பேட்டர்ன்ஸ் எல்லாம் கூட போட்டு சேல் பண்ணிகிட்ருக்கோங்க. ப்ளவுஸ் பேட்டர்ன் தேவைப்படுறவங்க, எனக்கு கட்டிங் சரியாக வரல, நான் நல்லா ஸ்டிச் பண்ணுவேன், கட்டிங் சரியாக வரல அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்மளோட சேனலில் பாருங்கள். பேட்டர்ன் தேவைப்படுறவங்களும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இப்போது இதே மெத்தடில் தான் நான் ஃபுல்லாக வந்து நாட் போட்டு எடுக்க போகிறேங்க. நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட அந்த சாரியோட ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு வீடியோஸில் காட்டுறேன். டெய்லரிங்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலில் ஏகப்பட்ட டெய்லரிங் வீடியோஸ் இருக்குங்க, அதை பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ப்ளீஸ் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டது அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்பப்போ வீடியோ வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. கொஞ்சம் முடியல, கொஞ்சம் டைம் வேறு பத்தலைங்க, நிறைய ஸ்டிச்சிங் இருந்தது அப்படின்றதுனால வீடியோ கவர் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. ஸோ நம்ம வந்து வீடியோ போடுறதுக்கு டிலே ஆகிடுச்சு. இனிமேல் தொடர்ந்து வீடியோஸ் வந்து அப்லோட் ஆகுங்க. இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.